Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அஷ்டமி பைரவர் பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பணமும் நகையும் குறையாமல் கொட்டி கிடக்க அஷ்டமி அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை இப்படி வழிபட்டாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே அஷ்டமி அன்னைக்கு நம்ம கால பைரவரை வணங்குவது நமது பழக்கம். உங்களது அந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, எதிரி தொல்லைகள், வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் தீரணும், வராத பணம் வரணும் அப்படின்னா நீங்கள் கால பைரவரை இந்த அஷ்டமியில் வணங்கலாம். உங்கள் வீட்டிற்கு அல்ல அல்ல குறையாத பணமும் சொர்ணமும் வந்து சேரணும், வந்து குவியணும் அப்படின்னா நீங்கள் அஷ்டமி என்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபட்டாலே போதும். அதுவும் நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் வீட்டிலிருந்தே நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் சொர்ண ஆகர்ஷண பைரவர். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாத வளர்ப்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் அஷ்டலட்சுமிகளுக்கும் உகந்த ஒரு நாள். அன்று வந்து நீங்கள் அஷ்டமி வர்றதுனால சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கமும் அந்த பணமும் உங்களுக்கு வற்றாமல் இருக்கும். எப்பொழுதும் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அல்ல அல்ல குறையாத அந்த பணமும் நகையும் உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் பார்த்தீங்கன்னா சாதாரண பைரவர் மாதிரி கிடையாது. கையில் வந்து தங்க கலசத்தை வந்து அவர் வந்து வைத்திருப்பார். அது வந்து அட்சய கலசம் அப்படின்னு கூட சொல்வார்கள். அதே போல் அடகு வைத்த நகையெல்லாம் உங்களால் மீட்க முடியலை அப்படின்னா இந்த அஷ்டமிக்கு பைரவரை, அது சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபடுங்கள். அடகு வைத்த தங்கம் அனைத்தும் உங்கள் வீட்டிற்கு திரும்பும். மேலும் மேலும் புதிதாக தங்க நகை வந்து உங்கள் வீட்டில் வந்து சேரும். அந்த பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். செல்வத்திற்கே அதிபதியாகிய மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் அந்த செல்வத்தை வாரி வழங்கும் ஒரு கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் இந்த அஷ்டமி நாளில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை ஏதாவது ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டின் மூலம் நீங்கள் வந்து வணங்கி வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பணப்பிரச்சனை, பண கஷ்டம் எதுவுமே வந்து இருக்காது. சகல சௌபாக்கியமும் உங்களிடம் எப்பொழுதும் பெருகி கொண்டே இருக்கும். இப்போது இந்த பரிகாரத்திற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கிறோங்க. சின்ன பேப்பர் இருந்தால் போதும். அதில் வந்து ரெட் கலர் பேனா, அதாவது ரெட் கலர் இங்கில் அந்த பேனா வந்து இருக்கணும். ஸ்கெட்ச், மார்க்கர் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். அது வந்து சிவப்பு நிறத்தில் எழுத வேண்டும். அந்த வெள்ளை நிற பேப்பரில் நீங்கள் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை நீங்கள் வந்து எழுத வேண்டும். இதை வந்து பூஜை அறையில் இருந்து நீங்கள் வந்து செய்யலாம். இந்த படத்தில் காண்பித்த மாதிரி ஓம் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவராய நமக அப்படின்னு கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு ஒன்பது முறை எழுதுங்கள். இப்படி எழுதுவதற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து மனமாற நீங்கள் வந்து வணங்கி விட்டு நீங்கள் அதற்கு மேலே எழுத ஆரம்பிங்க. இப்போ படம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பைரவர் படத்தை நம்ம வீட்டில் வச்சுருக்க மாட்டோம். கிடைச்சா நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம். உங்கள் வீட்டில் என்னன்னைக்கும் வற்றாத செல்வம் வந்து பெருகும். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டுட்டு ஒன்பது முறை இந்த பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் அந்த பேப்பரை மடித்து கொஞ்ச நேரம் உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் மனமாற நீங்கள் சொர்ணாகர்ஷண பைரவரை வந்து வணங்குங்கள். என் வீட்டில் எப்பொழுதும் வற்றாத செல்வம் வந்து இருக்க வேண்டும், பணமும் தங்கமும் எப்பொழுதும் என் வீட்டில் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த பேப்பரை கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அதற்கப்புறமா பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ நீங்கள் கொண்டு போய் வச்சுருங்க. இந்த பேப்பர் வந்து அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். அது வந்து எத்தனை வருடமானாலும் ஒன்றும் ஆகாது. ஒரே ஒரு முறை இதை வந்து செஞ்சாலே போதும். உங்கள் வீட்டில் என்னன்னைக்கும் அந்த பணமும் நகையும் செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் முடிந்தால் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து இதை வந்து நீங்கள் ஒரு ஒன்பது முறை ஒன்பது முறை சொல்லிக்கொண்டே வாருங்கள். அதாவது நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, ஓம் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவராய நமக அப்படின்றத ஒவ்வொரு அஷ்டமிக்குமே வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிக்கெல்லாம் நீங்கள் சொல்லிக்கொண்டே வாங்க. வீட்டில் ஒரு தீபத்தை மட்டும் ப பைரவருக்காக ஏற்றி வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் எப்போதுமே அந்த பைரவர் வந்து பொன்னையும் பொருளையும் நிரந்தரமாக நிலை பெற்று இருக்கச் செய்வார். அதற்கு வந்து பற்றாக்குறை அப்படின்றதே உங்களுக்கு வந்து வராது. இதை வந்து நீங்கள் தொழில் செய்கின்ற ஸ்தாபனத்திலும் வைக்கலாம், கல்லாப்பெட்டியிலும் எழுதி வந்து வைக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.